வாங்க வாங்க.
வாங்க.
அட தீபாடு வாங்க. டேய் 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 பேச்சுடா. டேய் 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 வலிக்குதுடா. டேய் வலிக்குதுடா. வலிக்குதுடா. டேய் டேய் இருடா டேய். டேய் டேய் டேய். டேய் என்னடா மரவட்டலாட்டா. ஏய் சிச்சிடா. டேய் வா. டேய் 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 இப்ப என்ன கொலை காட்டு?
ஏய், ஒரு ஆளு கூப்பிட்டு இல்ல. ஏய், கூப்பிட்டு இல்ல ஒரு ஆளு.
டேய் என்னத்துக்கு அடி சொல்லினா அடிக்கிற அடியில கோண கோணையா மூத்திர விட்டுருவ.
ஏய், ஒரு ஆளு கூப்பிட்டல, வந்தவன்ல.
ஆமா, எதுக்குடா அடிச்சப்ப?
ஏய், சொல்லிட்டு எனக்கு தெரியலையா?
ஓம் சக்தி. ஓம் சக்தியா? ஓம்பு சக்தி இல்லடா, ஓம் சக்தி.
ஒரு ஆளு கூப்பிட்டு இல்ல, வந்தவன்ல.
ஆமா ஆமா.
வந்த உடனே மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற.
ஆ, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற. ஐயோ மன்னிச்சிடுறா.
எப்பறம் கொலை பண்ற நாளைக்கு போய்
ஆ எப்படி? ஏய் உனக்கு என்ன உக்காந்தா வாயில் வைக்கிற?
வணக்கம் வைக்கிற, கை கொடுக்கணும்பா.
ஆ உனக்கு என்ன வேணும்? ஏண்டா வீட்டுல ரத்த போடமா விழுந்து போச்சு.
ஏண்டா யார் வீட்டுல யார் வீட்டுல சொல்ற?
ஓ இப்படி எல்லாம் உனக்கு கூப்பிட்டா பிடிக்காது.
பிடிக்காது.
உனக்கு மரியாதை வச்சு கூப்பிடணும்.
மதிப்பு மரியாதையா கூப்பிடு.
ஆடா எங்கடா போனோம், செத்து போயிட்டோம் ஒரேடியா. ஏய் வாடா யோகி பாபு.
யோகி பாபா.
ஏய் வாயா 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 வணக்கம்.
ஏண்டா யார பாத்துற? வாயா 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 வாயா.
வாயாடா டே வாயாடா வாயாடா வாயா வாயாடா. ஏய் என்னடா ஒரு அனாதை பிள்ளையா? ஏய் கொட்டையை பிதிக்க விடுவோம்டா. ஏய் நீ என்னடா ஆச்சு? வாடகை என்னடா என்ன இலவடா தலை அதெல்லாம் என்ன குருவி கூடு கட்டின பொதராட்டம் இருக்குது இது.
அண்ணா ஆமாண்ணா.
ஏய்
யோ வாயான்னு கூப்பிட்டு எதுக்கு அடிச்சீங்க?
ஏண்ணா வாயா வாயாங்கிறிய, இந்த வாய் பார்த்த
ஆ என்ன என்ன இலவடா குரல் இது? ஒரு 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 நாய் இருந்துச்சா? ஏடா மனுஷன் வலிக்கானு வாடா.
யோ, என்ன பார்த்து வாயா வாயா வாயான்னு கூப்பிடுறியே, இந்த வாயா பார்த்தா
ஆ இந்த இந்த ஆய பார்த்தா
ஏடா வாய் மேல துப்புற,
சொல்றா சொல்றா சொல்றா. இந்த வாயை பார்த்தா ஐயோ ஆட்டு வாய் மாதிரி தெரியுதா?
ஆட்டு வாய் மாதிரி இருக்குதா?
என்ன டேஜ பொழந்துக்கிட்டு வர? என்ன இப்படி? என்ன உனக்கு பைபாஸ் ரோடாது?
சாப்பாடு பந்துல இருந்து வரான் இப்பதான்.
சரி ஓ வாயா வாயான்னு கூப்பிடுறியே.
என்ன பார்த்து இந்த வாயை பார்த்தா ஆட்டு வாய் மாதிரி இருக்குதா?
ஆ இந்த ஆட்டு வாய் மாதிரி தெரியுதா?
ஆட்டு வாயா, மாட்டு வாயா, எடம வாயா, கோழி வாயா, கொக்கு வாயா, குதிரை வாயா?
ஆ
மண்டை வாயா.
ஆ ஆ கோமா புண்டாயா. ஓ யாரை பார்த்து நீ ஏன்டா சுடுதண்ணி நிக்கிற மாடு அப்படி நேரம் இல்லை.
ஆமாண்ணா,
ஏய் வாயா ரெண்டாவது நாக வாயான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
வாய
பிடிக்காதுண்ணா.
பிடிக்காது.
ஐயோ ரொம்ப வயசுல பெரிய ஆளாட்டுக்குது.
ஆமா.
அண்ணே வணக்கம். எங்க அண்ணே அண்ணன்டா அடே
ஏன்டா யார பாத்துறா அண்ணா அண்ணா அண்ணா? யார பார்த்து அண்ணாங்கிற?
அண்ணன்டா அண்ணன்டா. டேய் இவனுக்கு அடிக்க தெரியலடா சாட்டையில.
என்ன சொல்ற?
என்னமோ மரம் வெட்டனோட அடிச்சிட்டு இருக்கிறான்.
எப்படின்னா அடிக்கணும்?
அதை கொண்டா.
ஆ சொல்லலாம்.
டேய் இங்க பாரு, மரம் வெட்டுறோம்னா இப்படி அடிக்க கூடாது.
வேற எப்படின்னா?
சாட்டு இப்படி எடுத்துக்கணும்.
ஆ
சாட்டு இப்படி எடுத்துக்கிட்டு கை மேல தூக்கு.
ஆ ஆ
கை இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி அடிக்கணும். எப்படா நல்லா இருக்காடா? கொலைய முடிட்டு மசாலாடா. நீ பாக்கலையா? ஏன் அவன் பாக்கலையா? மாடா வாடா. என்னடா கொலைய முடிட்டு இப்படி அடிக்கணும். இந்தா.
நீ பார்க்கலாம்.
ஏய் வாங்கடா, எங்கடா போய்? டேய் இல்ல என்ன கக்கறாளே.
டேய், என்ன பார்த்து அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியே, உனக்கு முன்னாடி பிறந்தனா இல்ல சித்த முட்டாளா பெரிய முட்டாளா?
அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியே. இல்ல இல்ல இல்ல, பெரியப்பா மாமா, எங்க பெரியப்பா முட்டாளே, நீ பெரிய அறிவேல் புளுத்தி.
இல்லடா, உங்க பெரிய முட்டாளா சித்த முட்டாளா?
இல்ல இல்ல இல்ல.
யார பார்த்து அண்ணான்னு கூப்பிடுற?
ஏ அண்ணான்னு கூப்பிட்டா இப்படி வச்சு கூப்பிட்டா ஓ அடிப்புண்டையா?
பிடிக்காதுண்ணா பிடிக்காதுண்ணா, அடிப்பண்ணா அண்ணா, அடிப்பண்ணா.
அடிப்ப.
ஆமா.
ஓய்
ஏய் உன்னை எதுக்கு இப்படி வச்சு கூப்பிடணும்? வாங்க தம்பி வணக்கம்.
ஏண்டா யார பாத்துறா தம்பி தம்பி, யார பார்த்து தம்பிடா தம்பி தம்பியா?
நான் யாரை பாத்துறா தம்பிடா
உள்ளடா
நீ தானே அப்படி அடிக்க சொன்னா?
ஏடா கடையில் விட்டு பையங்கிற
கண்டெய்னர் ரூட்டு பயல்றா. ஏய் தம்பின்னு கூட எதுக்கு அடிக்கிற?
ஏனா
பொறி கொண்டு போகலையா?
ஏனா தம்பி தம்பிங்கிறியே, சின்னாய் மகனா பெரியாய் மகனா?
ஆ
ஜனநாயம்.
செனநாயா?
சின்னாய் மகனா பெரியாய் மகனா?
ஆ ஏன் அப்படி எப்படி எழுதிக்கிட்டே பேசிட்டு இருக்கிற?
யாரை பார்த்து தம்பிங்கிற?
சின்னாய் மகனா பெரியாய் மகனா?
ஆ
என்னடா உனக்கு?
ரெண்டு பேரும் என்ன ஒரு தேவத்துல பொங்க வைக்கிறோமா?
இல்ல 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 இல்ல, எரிக்கிச்சு நாயிடா நீ எல்லாம்.
யார பார்த்து தம்பின்னு கூப்பிடுற?
இப்படி எல்லாம் வச்சு கூப்பிட்டா அடிப்ப.
அடிப்பண்டா. ஆமா.
வாங்க மாம்சே.
ஏண்டா யார பாத்துறா மாமா மாமா மாமான்னு கூப்பிடுற?
ஆமாங்கடா மாமாடா, அது மாமாடா. ஏ மாமா மாமா வெரி குட். டேய் மாமான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
டேய் பிடிக்காது.
ஒரு நிமிஷம் வரேன். டேய் தொட்டு இருக்கான். நண்பா வேணாடா. உபேரே நம்ம தலைவர் ஐயா செல்வம் ஐயா அவர்கள் நம்ம நாடகத்திற்காக வருகை தந்திருக்கிறார்.
ஆமா.
அவருக்கு நம்ம நாடகக்குழுவின் சார்பாக நன்றி, மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.